வணக்கம். மாணிக்கவாசகர் அருளியிருக்கிற திருவெம்பாவை 8வது பாடல். நாங்கள் திருவெம்பாவையினுடைய திருப்பாவையினுடைய பாடல் விளக்கத்தை சொல்லிக் கொண்டு வருகிறோம். எங்களுடைய பிரதான நோக்கம் இளைய தலைமுறைக்கு இதை எடுத்துச் செல்வது. ஏனென்றால் தமிழ் பேசத் தெரிந்தால் போதும் என்கிற தலைமுறை வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அதனுடைய நுட்பத்தை எல்லாம் மிகவும் நுணுக்கமாக சொல்லி அவர்களை பயமுறுத்தாமல் வரவேற்க வைக்கிற பாங்கை நாங்கள் கையாண்டு கொண்டிருக்கிறோம். விடியற்காலையிலே ஏற்படுகிற நிகழ்வுகள், எல்லோரும் சிவன் கோயிலுக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். சிவனுடைய பெருமை, நீ ஏன் தூங்கி கொண்டிருக்கிறாய், இதுதான் அவுட்லைன். ஒன்லைன் வாங்க. சினிமாவில் பார்த்தீங்கன்னா எல்லா உதவி இயக்குநர்களும் இணை இயக்குநர்களும் பல கதைகளை வைத்திருப்பார்கள். அதுக்கு ஒன்லைன் கேட்டால் டக்குன்னு ஒரே வரியில ஒரே நிமிஷத்துல சொல்லுவான். அதுதான் இந்த ஒன்லைன். இந்த பாட்டு கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும், கேள்கில் பரஞ்சோதி கேள்கில் பரங்கருணை கேள்கில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திரவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோர் எம்பாவாய். காலையில சத்தம், அதுவே சங்கீதம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், குருகுனா பறவை நாரை, கோழி சிலம்புகிறது, அதாவது ரெக்கை அடித்து பறக்கிறது, கூவுகிறது. பல பறவைகளும் கூவுகின்றன, விடியற் காலையை அறிவிக்கின்றன. சங்கு ஊதப்படுகிறது, அதாவது கோயில்ல வழிபாடு ஆரம்பிக்கிறது என்று சங்கு. கடலிலே தவம் இருந்தது, நீருக்குள் தவம் இருப்பார்கள். நாம் தண்ணீருக்காகவே தவம் இருந்தோம் பல காலகட்டத்தில். தண்ணீர் வேண்டாம் என்று தவம் இருக்கிறோம் மாநகரத்து வாசிகள். ஆனால் தண்ணீருக்குள்ளேயே தவம் இருந்தது வெள்ளை சங்கு. வெள்ளை சங்கு அதை யாரு ஊதுனாங்கன்னா அதனுடைய வெளிப்பாடு. சங்கு தானாவே ஊதிக்குமா? மாணிக்க வாசகர் அதுவாவே சங்கு பேசுதுங்கிறார். இயம்பும் வெண் சங்கு எங்கும், வெள்ளை சங்கு ஊதப்படுகிறது, சிவனடியார்கள் ஊதுகிறார்கள். பள்ளியறை பூஜை மாங்க. பல பெரும் பாடல் பெற்ற தலங்கள். பாடல் பெற்ற தலங்கள்னா என்ன? சிவபெருமான் கோயில்லையே எந்த கோயில்ல திருநாவுக்கரசரோ சுந்தரரோ மாணிக்க வாசகரோ திருஞான சம்பந்தரோ வந்து அந்த கோயிலை பத்தி ஒரு பாட்டாவது பாடி இருந்தா அதுக்கு பேரு பாடல் பெற்ற தலம். அந்த பாடல் பெற்ற தலங்கள்ல நீங்க கூட இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது மார்கழி மாசத்துல அருகில் இருக்கிற பாடல் பெற்ற தலத்துக்கு போயிட்டு வரலாம். சிவபெருமானுடைய பாடல் பெற்ற தலம்னா என்ன? இந்த 4 சமய குரவர்கள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், இவர்களுடைய காலடிப்பட்ட சிவன் கோயில் கொங்கு மண்டலத்துல எங்க இருக்கு? கரூர், கொடுமுடி, திருச்செங்கோடு மலைக்கோயில், அவிநாசி, திருமுருகன்பூண்டி, பவானி, இதெல்லாம். அங்க சங்கு ஊதுவாங்க. பள்ளியறை பூஜையிலையும் ஊதுவாங்க, காலையிலையும் ஊதுவாங்க. ஊதுறது அவ்வளவு எளிது கிடையாது. மூச்சை ரொம்ப நேரம் இழுத்து விடுகிற ஆற்றல் உடையவர்களால தான் சங்கு ஊத முடியும். அது பாருங்க தெரியும். அப்படிப்பட்ட சங்கு ஊதப்படுகிறது. இயம்பும் வெண் சங்கு எங்கும் கேள்யில் பரஞ்சோதி, கேள்யில் பெருங்கருணை, கேள்யில் விழுப்பொருள்கள். விழுமியம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்பெல்லாம் நிறைய மதிப்பிற்குரிய சீமான் அவர்கள், காளியம்மாள் அவர்கள், இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் போன்றோரெல்லாம் பேசுகிறார்கள் அல்லவா? நல்ல தமிழ் பேசுகிறார்கள். விழுமியம் அப்படிம்பாங்க, உயர்ந்த குணங்கள். அதாவது சிவபெருமான் பரஞ்சோதி. பரஞ்சோதின்னு மிகுந்த வெளிச்சமுடைய ஜோதி வடிவமானவன், பழமையானவன், பெரும் கருணையாளன். பெரும் கருணையாளன். கருணை கருணை மட்டும் இல்லைன்னா நம்ம செய்யற தப்புக்கு நிஜமாவே உகந்த தண்டனையை கொடுத்தா யாரும் உயிரோடு இருக்க முடியாது. கொசுவுக்கு மட்டும் விஷத்தை கொடுத்திருந்தா என்ன ஆகிறது நம்ம கதி? ஆகவே பெருங்கருணையாளன், விழுமிய குணமுடையவன் என்றெல்லாம் சிவபெருமானை பற்றி எல்லோரும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை நினைச்சுப்பார். செருப்பு போட்டு கொண்டு போகிறோம், அதையும் தாண்டி முள் குத்துகிறது. செருப்பு போடாமல் போகிறோம், முள் குத்தாமலேயே இருக்கிறது. எப்படி யோசித்துப்பார். அப்படிப்பட்ட பெரும் கருணையாளன். அதனாலதான் ஆஸ்கார் விருது பெற்ற பொழுது மதிப்பிற்குரிய இசையமைப்பாளர் AR Rahman எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொன்னார், எனக்குன்னு சொல்லலை. ஏன்னா அப்படிதான் உச்சம் தொட்டவர்களெல்லாம் தன்னை பற்றிய உயர்வான எண்ணம் இல்லாதவர்களைத்தான் இருக்கிறார்கள், இல்லாதவர்கள் தான். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திறவாய். எவ்வளவு பெரிய தூக்கம்! ஆனா தூக்கம் சாதாரண விஷயம் இல்லை. கும்பகர்ணன் தூக்கமெல்லாம் கதவை பெரும் மரம் கொண்டு இடிப்பார்களாம். அப்ப கூட கும்பகர்ணன் விழிக்கலையாம். ஏன்னா அன்னை சரஸ்வதியிட்ட நித்தியத்துவம் வேண்டும்னு சொல்லலாம்னு காத்திருந்த பொழுது அந்த நாக்குல போய் சரஸ்வதி வார்த்தையை மாத்தி விட்டாங்க. அதனால கும்பகர்ணன் பெரும் தவத்திற்கு பிறகு நித்தியத்துவம் கேட்கறதுக்கு பதிலா நித்திரைத்துவம் வேணும்ட்டார். நித்தியத்துவம் கேட்டிருந்தாரு, வரம் கிடைச்சிருந்தது. ராமனால ராவணனை ஜெயிக்க முடியாது.
ஆகவே அப்படிப்பட்ட பெரும் கருணையாளன் நல்லது ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக அவனே உதவி செய்வார். ஆழியான் அன்புடைமை, இந்த சமுத்திரத்தினுடைய ராஜன், சமுத்திர ராஜன் சிவன் பெரும் அன்புடையவன், ஆழி போன்ற அன்புடையவன், கடல் அளவிற்கு நம்மேல் அன்புடையவன். அதனாலதான் நம்மை மன்னிக்கிறார். பைபிள் வாசிச்சிருந்தீங்கன்னா மன்னிக்கப்படுகிறவர்களே மன்னிக்கிறார்கள்னு தெரியும். ஜெயகாந்தன் அற்புதமான ஒரு கதை எழுதியிருப்பார் இந்த தலைப்புல, படிச்சு பாருங்க, சிறுகதை. மன்னிக்கப்படுகிறவர்களே மன்னிக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெரும் கருணையாளன், ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவன், எது அழிந்தாலும் அழியாதவன் சொல்றாங்களே அரசியல் நிபுணர்கள், அவர்களை பற்றி தெரிந்தவர்கள் சொல்லுவார்கள், ஊழலை யாராலும் அழிக்க முடியாது. அறிவியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், கரப்பான் பூச்சியை யாராலும் அழிக்க முடியாது, எது அழிந்தாலும் அது அழியாது. ஆன்மீக அன்பர்கள், ஆன்மீக நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், சிவனை அழிக்க முடியாது. ஊழி முதல்வன், ஊழினா எல்லாம் அழியும் காலம், எல்லாம் அழிந்தாலும் சிவன் இருப்பான். வைணவர்கள் பெருமாள் நாராயணன் இருப்பான் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவன் ஏழை பங்காளன். ஏழை கிட்ட என்ன இருக்கு அவங்ககிட்ட பங்கு போட்டுக்கிறதுன்னா அவன் வீட்டுல என்ன இருக்கும்? ஏழை வீட்டு தேனும் கூட உப்பு கரிக்கும், அதில் கண்ணீர் மிதக்கும் என்பார் கவிஞர் வைரமுத்து. அதுல என்னத்தை பங்கு போட்டுக்கிறதுன்னா சோகத்தையும் துக்கத்தையும் ஏழைகளுக்கு தந்திருக்கிற சிவபெருமான் அதிலே பங்கு போட்டுக்கொண்டு அவனுடைய சோகத்தையும் துக்கத்தையும் குறைப்பார் என்று சொல்லுகிறார் மாணிக்கவாசகர். இந்த பாட்டை போய் சொல்லுங்க சிவபெருமான் கோயில்ல, உங்கள் துக்கமும் சோகமும் குறையும், அதை எதிர்கொள்ளுகிற ஆற்றல் கிடைக்கும், புதிய வழி பிறக்கும், முடிவெடுக்கிற தைரியம் வரும் என்பதுதான் இந்த பாட்டினுடைய சிறப்பு. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.